ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பான என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பதிவு செய்கிறேன். சகோதரர்களே, இந்த நாளிலே தம்பி ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கில் என்னென்ன வலைஒலிகள் இருக்குதோ, இணையதளங்கள் இருக்குதோ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதை பார்க்கிறோம். நான் ஒன்று சொல்லுகிறேன், தம்பி ஜான் ஜெபராஜை குறித்து பேசுகிற அளவுக்கு பூமியிலே எந்த திருச்சபை போதகர்களுக்கும் அதிகாரமும் இல்லை, அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை. காரணம் என்று சொன்னால், பூமியிலே ஒருவனாகிலும் நீதிமான் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆண்டவர் நமக்கெல்லாம் போதிக்கிற வேலையை கொடுத்துருக்காரே தவிர ஒருத்தரை நியாயந்தீர்க்கிற வேலையை கொடுக்கல என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஒரு மனுஷனை, ஒரு ஊழியக்காரனை பேசுவது நல்லதில்லை. அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் தேவனுடைய கையில் இருக்கிற ஊழியக்காரனாக இருக்கிறான் என்று வேதாகமம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. ஆகவே கிறிஸ்துவ சொந்தங்களே, தயவு செய்து தம்பி ஜான் ஜெபராஜுடைய காரியங்களை குறித்து பதிவிட்டு அதில் யூடியூப் சேனல் மூலிமா சில பதிவுகளை போட்டு லைக் வாங்கி, சப்ஸ்கிரைபை வாங்கி, அப்புறம் அதில் வர பணத்தை வாங்கி சாப்பிடலான்னு நினைக்கிற உங்களுக்கு அகில இந்திய கிறிஸ்துவ வாலிப முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனை. அதை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வந்து இணையதளங்களில் போட்டு அவனுடைய பெயரை கெடுப்பது நல்ல ஒரு விஷயம் கிடையாது. தம்பி ஜான் ஜெபராஜுக்கும் அவன் குடும்பத்துக்கும் நடக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இது. அதில் நாம் யாரும் தலையிட்டு அதில் குளிர்காய நினைக்கிறது வந்து மிகப்பெரிய கேவலமான ஒரு செயல், ஒரு அயோக்கியமான ஒரு செயல். ஆகவே எந்த போதகராக இருந்தாலும் தயவு செய்து இந்த வலைஒலியில் பதிவிடுகிறவர்களை பார்த்து சொல்கிறேன், இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதுதான் நல்லது நமக்கு. அதை விட்டு விட்டு ஒரு தேவ மனுஷனை தேவையில்லாமல் பேசுறது மிகுந்த ஒரு தவறான ஒரு காரியம். தாவீது ராஜாவுக்கு சவுல் எவ்வளோ பெரிய கொடுமை செய்திருந்தாலும் அவனை கொல்லுவதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுதும் கூட கர்த்தர் அபிஷேகம் பண்ண மனிதன் மேல் அவன் கை வைக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு வந்ததை படிக்கிறோம். இதெல்லாம் படிக்க தானே செய்றீங்க. அதை விட்டுட்டு ஏன் ஒரு மனுஷன் விழுந்து போயிட்டான் அப்படின்னா உடனே அவனை தூக்கி செவுத்துல தூக்கி அடிக்கிறது, பாறையில் தூக்கி அடிக்கிறது. இதே போதகர்கள்லாம் தானே ஜான் ஜெபராஜை தூக்கி தலை வச்சு கொண்டாடினீங்க, எல்லாம் பண்ணீங்க. அந்த தம்பி வளர்ச்சிக்கு நீங்களும் ஒரு காரணமாக தானே இருந்தீங்க. இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு தெரியல, அந்த மனுஷன் என்ன மனநிலையில் இருக்கிறாப்புலன்னு தெரியல, இவ்வளோ சூழ்நிலைகள் இருக்கிறது, என்ன நடந்ததுன்னு தெரியாமலே நீங்கள் இவ்வளோ பெரிய அரசியல்வாதிகள் பண்ணுறதை விட கேவலமாய் நடந்து கொள்கிறீர்களே, இதெல்லாம் சரியான போக்குத்தானா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முறையான செயல் கிடையாது.
தம்பி ஜான் ஜெபராஜ் ஒரு வேளை குற்றவாளி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அப்படி நேருமானால், ஒருவேளை ஜான் ஜெபராஜுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் இருக்குமானால், நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்கள் மீது அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக நாங்களே உங்கள் மேலே ஒரு பொதுநல வழக்கை, அவதூறு வழக்கை போடுற மாதிரி நேரிட்டுறோம். அதனால் எந்த ஊழியக்காரனை பற்றியும் தவறாய் பேசுவதை அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற இயக்கம் ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது. ஆகவே தயவு கூர்ந்து தம்பி மீது அவதூறு பரப்பி தேவையில்லாத விமர்சனங்களை பரப்புறவர்களை பார்த்து சொல்கிறேன், இதோட நிறுத்தி கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சில நாட்களிலே ஜான் ஜெபராஜை ஆதரித்து தமிழ்நாடு முழுக்க ஜான் ஜெபராஜ் ஆதரவாளர்களை ஒருங்கிணைத்து இந்த பொய் வழக்கை கண்டித்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற இயக்கம் நடத்தலாம் என்று தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே இன்னும் அதை பற்றி தீர்மானம் நிறைவேற்றப்படலை. சீக்கிரமாக அதை பற்றி யோசித்துக்கிட்டு இருக்கிறோம். அது உண்மையான சம்பவம் தானா அல்லது பொய்யான சம்பவமா என்பதை, சித்தரிக்கப்பட்ட சம்பவம் என்பதை காவல்துறை விசாரித்து அது அறிவு கொடுத்த பிறகு அதற்குண்டான அடுத்த கட்டத்தை நாங்கள் இயக்கமாக அமர்ந்து தீர்மானிப்போம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜான் ஜெபராஜுக்கும் இந்த கிறிஸ்துவ வாலிப முன்னேற்ற இயக்கத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கிறிஸ்துவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கம் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த இயக்கம் கிறிஸ்தவர்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கம். ஆகவே இவர் நல்ல ஒரு வளர்ந்த ஒரு போதகர். இளமையிலேயே அதிகமான ஆண்டவருக்காக பிரியாசப்பட்டு பாடல்களை பாடி பல தேசங்களுக்கு, பல மாநிலங்களை இளைஞர்களை ஆண்டவருக்குள்ளே நடத்தி வந்தவர். பாடல் பாடுவார், நடனம் ஆடுவார், அதெல்லாம் இயல்பான ஒரு விஷயந்தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குமானா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆகவே இவர் மாத்திரமில்லை, எவர் மீது இப்படிப்பட்ட அவதூறுகள் ஏற்படுத்தினாலோ, சில காரியங்களை செய்தாலோ, தாக்குதல் உட்பட்டாலோ, அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற இயக்கம் கண்டிப்பாக அந்த அவதூறு ஏற்படுத்திய நபர்களை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். பாஸ்டர்ஸ் எங்கே தாக்கப்பட்டாலும் அங்கே இந்த இயக்கம் குரல் கொடுக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்தில் உட்பட தெரியும். ஆகவே இப்படியாப்பட்ட அவதூறுகள் ஏற்படுத்துகிற சகோதரர்கள் வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்கிறேன். சற்று பொறுத்திருங்கள், விசாரணை போய் கொண்டிருக்கிறது. அது முடிந்த பிறகு நின்று பார்க்கலாம். அதுக்கு முன்பாக ஒவ்வொருத்தர் அவசரப்பட்டு தேவையில்லாமல் தம்பி மேல் அவதூறு பரப்ப வேண்டாம் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.